கிராமத்து வயல்வெளியில் இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி. கத்திரிக்காவை ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கத்திரிக்காய் கிரேவியை சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 5 ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 5 வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் வறுத்த உடனே அதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் கசகசா, 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, துருவன தேங்காய் எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்ததை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து 90% அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நம்ம கத்திரிக்காவை முழுசாக தான் யூஸ் பண்ண போகிறோம். சைடில் இந்த பக்கம் ஒரு கட், அந்த பக்கம் ஒரு கட் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. உள்ள புளி ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லா கத்திரிக்காவும் இதே மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்செடுத்த மசாலாவை கத்திரிக்காய்க்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயும் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. மிச்சம் இருக்க மசாலாவை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே நம்மக்கிட்ட மீதம் இருக்க மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் 5 நிமிஷம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம 2 ஸ்பூன் மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளி தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடாயை அடுப்புலேருந்து இறக்கி வச்ச பிறகும் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.